எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து நிதிக்குழுவின் வரலாறு தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பதினாறு நிதிக்குழு இருக்குது இது வரைக்கும். அதனுடைய தலைவர்கள் யார் யாருன்னு தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியோகி. ஸோ இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ ஏற்படுத்தினாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. செயல்பட்ட காலம் வந்து அடுத்த வருஷமே செயல்பட்டுருக்கு. இது வந்து ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கு ஒரு முறை வந்து ஏற்படுத்துவாங்க. ஓகேங்களா? ஆர்டிக்கிள் வந்து டூ எயிட்டி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியோகி. எப்போ ஒரு பொ ஒரு பொருள் புதுசாக வாங்கினாலும் ஓகேங்களா, முத முறையாக வாங்கும்போது அது நியூவாக இருக்குன்னு பார்த்து வாங்கணும். ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு அப்படின்னா நியூங்கிறது நியோக்கிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா சந்தானம். இந்த சந்தானம் பார்த்தீங்கன்னா ஆக்டர் வந்து எப்பயுமே ஹீரோவுக்கு பக்கத்துலேயே இருப்பார். கிட்டத்தட்ட ஒரு செகண்ட் ஆக்டர் மாதிரி கூடவே இருப்பார். இப்போ செகண்ட்னா உங்களுக்கு சந்தானம் ஞாபகம் வரணும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா ஏகே சந்தா. தமிழ் சினிமாவில் முதல் மூன்று நடிகர்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் நம்ம ஏகே வந்து ஏகே அஜித்குமார் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு முக்கியமான நபர். நான்காவது பார்த்தீங்க அப்படின்னா பிவி ராஜமன்னார். ஸோ ராஜா அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. ராஜா இல்லை ஒரு மன்னர்னால் வச்சுங்களேன், அவங்கள சுற்றிலையும் ஒரு நாலு பக்கமும் ஒரு மதில் சுவர் இருக்கும் அரணா அவங்கள பாதுகாக்கிறதுக்கு. ஓகேங்களா? ஐந்தாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தியாகி, மகாவீர் தியாகி. ஸோ யார் தியாகியாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுக்குமே அஞ்ச மாட்டாங்க. மரணத்துக்கு அஞ்சாமல் இருக்கிறவங்கள தான் வந்து தியாகி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ அஞ்சாமல் இருக்கிறது தியாகி. ஆறாவது பார்த்தீங்கன்னா பிரம்மானந்த ரெட்டி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா ஆறு, இந்த ஆறு பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதோடைய வளைவு நெளிவெல்லாம் நம்ம பார்த்தோம்னா. ஸோ அது வந்து பிரம்மானந்த ரெட்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஏழாவது. ஸோ இந்த ஏழாவதுல வந்து சாலட், ஜேஎம் சாலட். இது எப்படி ஞாபகம் வச்சுங்கன்னா ஏழுங்கிறது நீங்கள் ஒரு ஏழரைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போ ஏழரைன்னா சால்ட்டு வந்து அதிகமாக போட்டோன்னா, உணவில் சால்ட்டு அதிகமாக போட்டால் அது பெரிய ஏழரை. ஓகேங்களா? அப்போ சாலட் ஏழு வந்து சாலட். எட்டாவது வந்து பார்த்திங்கன்னா சாவ் சவான். ஓகேங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சிங்கன்னா இந்த எட்டுங்கிறது லைசன்ஸ் போடுற எட்டு. இது ஒரு சில இப்போ ஒரு சிலர் பேர் போடுறதுக்குள்ளேயே செத்துருவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்குவாங்க. அப்போ சாவாங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. எட்டு போட தெரியாது அவங்களுக்குலாம். ஒன்பதுங்கன்னு பார்த்தீங்கன்னா என்கேபி சால்வே. இப்போ ஒன்பதுன்னா ஒன்பதுன்னா நவகிரகம். அது என்ன shortcut னா சால்வேக்கு பதிலாக சாவே. ஓகேங்களா? சால்வே சாவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போனா சாமியோடைய அருள் இருந்தால் உங்களுக்கு சாவே கிடையாது, சால்வே. பத்தாவது அப்படின்னா பந்து, பத்து பந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று.
இந்த பதினொன்று எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதை கடைசியாக சொல்கிறேன். பன்னிரெண்டு பன்னிரெண்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒன்றாவதுலேருந்து பன்னிரெண்டாவது வகுப்பு வரைக்கும் படிப்போம். அப்போ வந்து எது எப்போ வந்து ரேங்கை பற்றி பேசுவாங்கன்னா அந்த பன்னெண்டாவதுல அந்த ரேங்க்கை பற்றி பேசுவாங்க. ரேங்க்கு ரங்க் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த மார்க்கு தான் நமக்கு அதிகமாக நிறைய இடத்துல வந்து தேவைப்படும் கட் ஆஃப்க்கு. ஓகேங்களா? அது வரைக்கும் எதுவும் பேச மாட்டாங்க. அப்போ டுவெல்த்துனா உங்களுக்கு ரேங்க் வரணும். ரேங்க்னா ரங் ரங்கராஜன், ரேங்க்கு ரங்க். பதிமூன்று ஏற்கனவே நம்ம மூணு வந்து அஜித் படித்தோம் ஏகேன்னு. அதேமாதிரி பதிமூணு அப்படின்னா உங்களுக்கு விஜய் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே வந்து டாக்டர் வஜய் கோல்கர் கோல்கார் அப்படி இருக்குது, கேல்கார் அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? விஜய்க்கு பதிலாக வஜய்னு இருக்குது, ஞாபகம் வச்சுக்கலாம். மூணு பதிமூணு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினான்கு, இங்கே ரெட்டிக்கு பதிலாக ஒரு ஒட்டி ஞாபகம் வச்சுக்கோங்க. பதினான்கு அப்படின்னா ஒன்று நாலு. இப்போ ஏதாச்சும் வாரத்தில் ஒரு நாள் நம்ம என்ன பண்ணலாம், ரொட்டி சாப்பிட்லாங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொட்டினா ரெட்டி, ஒரு நாளுங்கிறது பதினாலு. பதினைந்து வந்து நமக்கு என்கே சிங்கு. நம்ம வந்து ஒன்று வந்து நியூன்னு தெரியும், பதினைஞ்சு வந்து என்கே சிங். இது வரைக்கும் தான் புக்கில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ பதினாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரவிந்த் பன்கா பன்காரி பணக்காரியா. ஓகேங்களா? அது வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் அது வந்து செயல்படும் காலம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இதுதான் கடைசியாக. ஸோ அது வந்து கேட்கலாம். இரு பதினாறாவது நி நிதிக்குழுவின் தலைவர் வந்து அரவிந்த் பணக்காரியா. ஓகேங்களா? ஸோ ஏன்னா இப்போ அந்த ப பதினாறு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், பதினாறு பேரும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படிம்பாங்க. அது யாருன்னா அது பணக்காரங்களுக்கு தான் அது வந்து செட் ஆகும். அப்போ பணக்காரியாங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. பதினாறு பேர் பணக்காரியா. மீதி ரிமைனிங் ஒன்றே ஒன்று இருக்கிறது வந்து ஏஎம் குஸ்ரோ, அது வந்து பதினொன்று. ஓகேங்களா? இப்போ இப்போ குஸ்ரோக்கு பதிலாக இஸ்ரோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த இஸ்ரோ என்ன பண்ணும், அந்த ராக்கெட்லாம் இந்த மேல் நோக்கி உயரமாக பறக்கும். ஓகேங்களா? இப்படி தானே பறக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு ஒன்று பதினொன்றுங்க மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ இதிலேருந்து என்ன கேட்டாலும் நம்ம என்ன பண்ணலாம், நமக்கு மறக்கவே மறக்காது. ஓகேங்களா? ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். இப்போ பத்து அப்படின்னா நான் என்ன சொல்லுவேன், பந்த் அப்படிம்பேன். ஓகேங்களா? அதேமாதிரி மூணுனா உங்களுக்கு ஏகே ஞாபகம் வந்துடும். ஒன்பதுனா சால்வே ஆகாத ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் பண்ணணும்னு அவகிரகம். அதேமாதிரி ஒரு நூ பதினாலு அப்படின்னாலே ஒரு நாள் ஒரு நாள் ரொட்டி சாப்பிட்லாம். அப்போ ரெட்டி, ஒய்வி ரெட்டி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ ராஜ்குமாருக்கு என்ன வரும், ராஜானா நாலு பக்கமும் காவல் இருக்கும், அப்போ நான்காவது. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ ஏன்னா இதிலிருந்து அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த அரசியலமைப்பு சரத்து இரநூத்தி எண்பதின் படி நிதிக்குழு சட்டப்பூர்வ அமைப்பாகும். இந்த ஆர்டிக்கல் வந்து கேட்பாங்க. இது எப்போ ஏற்படுத்தப்பட்டதுன்னு கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு மத்திய மற்றும் மாநிலங்களுக்கிடையே நிதி உறவை வரையறுப்பதற்கு இது வந்து உருவாக்கியிருக்காங்க. அப்போ இந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுன்னு ஆரம்பித்தது. செயல்பட்ட காலம் வந்து ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி ஏழு அது மாதிரி செயல்படும். இந்த ஆண்டெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, பார்த்து வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிதிக்குழு வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அமைக்கப்படுகிறது. அடுத்த ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அணி இதுங்கிறது. அதே மாதிரி இந்த பதினஞ்சு பதின பதினாலாவது நிதிக்குழு வந்து ரெண்டாயிரத்தி மூணில் அது வந்து அமைக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இருபதுல வந்து அது செயல்படும். ஓகேங்களா? அதே மாதிரி பதினஞ்சு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு அமைக்கப்பட்டு ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் அது வந்து செயல்படும். ஓகேங்களா? இப்போ பதினாறு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அமைச்சிருப்பாங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் என்ன பண்ணும், ஐந்து ஆண்டுகள் வந்து இது வந்து செயல்படும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான கடைசியாக ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா இதில் வரி பங்கீடு பார்த்திங்கன்னா மாநிலங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு, மத்திய அரசுக்கு ஐம்பத்தெட்டு சதவீதம். ஜிஎஸ்டி படி பார்த்திங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ். அதுக்கப்புறம் இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியம் இது வந்து கேட்டிருக்காங்க, மத்திய அரசு மாநிலத்திற்கு வழங்க உள்ள மானிய அளவு பற்றியும் மற்றும் அம்மானியம் பெறுவதற்காக மாநில அரசின் தகுதி குறித்து கொள்கைகளை உறுதி செய்தல், article two seventy five one. ஓகேங்களா? இது இந்த மானியம் அப்படின்னாலே உங்களுக்கு டூ செவன்ட்டி ஃபைவ் ஞாபகம் வந்துடணும். டூ எயிட்டிங்கிறது வந்து நிதிக்குழு பற்றி சொல்கிறது. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக். அதே மாதிரி நிதிக்குழுவின் பணிகள் பற்றி சொல்லணும்னா இரநூத்தி எண்பதில் மூணு, அது இந்திய நிதிக்குழுவுடைய பணிகள் பற்றி நமக்கு என்ன பண்ணும் சொல்லும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.